வணக்கம் அன்பு நண்பர்களே. இப்போ இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நண்பர்கள் வந்து நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு சில சந்தேகத்திற்கான வீடியோவை வந்து போன வீடியோவில் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அதில் ஒரு 4-5 சந்தேகங்களுக்கான தீர்வை வந்து அதில் சொல்லி கொடுத்துருந்தோம். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வீடியோவாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்தேகத்தை வந்து நிறைய பேர் வந்து கேட்கல. வந்து ஒரு யூனிக்காக நிறைய பேர் வந்து கப் ஷேப் வந்து சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுவாங்க. இந்த நண்பர் வந்து கொஞ்சம் இன்னும் ஒரு சந்தேகத்தை சேர்த்து வச்சு கேட்டிருக்காங்க. அது ஃப்ரண்ட்டில் கப் ஷேப் வந்து அமுங்கிட்டு வரதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதற்கு காரணம் வந்து ஒரே ஒரு காரணத்தை நம்ம சொல்ல முடியாது. அதை வந்து தெளிவாக பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பேக் பார்ட்டில் செய்யக்கூடிய தவறு என்னன்னு பார்த்துருவோம். இப்போ ஹிப்பினுடைய அளவை வந்து நம்ம ரெண்டாக பிரிச்சுட்டு கீழே வந்து நம்ம வச்சுருக்கோம். அதுக்கு மேலே டாட் பிடிக்கிறதுக்கு 1 இன்ச்சும் தையலுக்கு 1.5 இன்ச்சும் சேர்த்து வச்சு மார்க் பண்ணியிருக்கோம். பாடி மெஷர்மெண்ட்டை தனியாக வந்து எடுத்து மார்க் பண்ணியிருக்கோம். அதிலிருந்து கிராஸ் லைன் எடுத்திருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இடுப்பினுடைய அளவை வந்து நம்ம ரெண்டாக பிரிச்சுட்டு அதை வந்து அந்த இடத்துல வச்சுட்டு, சாரி நாலாக பிரித்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் வந்து தையலுக்கு நாம் 1.5 இன்ச்சும் டாட் பிடிக்கிறதுக்கு 1 இன்ச்சும் வந்து சேர்த்து விட்டுருக்கோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம டாட் பிடிக்க 1 இன்ச்சு, தையலுக்கு 1.5 இன்ச்சு, ரெண்டு லைன் போட்டிருக்கோம் பாருங்கள். அதுக்கு இடையில இருக்கிற இடைவெளி வந்து 1.5 இன்ச்சு, அதுதான் வந்து சைடு தையலுக்கு. சரிங்களா? சின்னதாக ஒரு மார்க் பண்ணி 1 இன்ச்சு கேப் விட்டுருக்கோம் பாருங்கள். அது வந்து பேக் டாட்டுக்காக. நம்ம அந்த பேக் டாட் வந்து 1 இன்ச் அளவுக்கு தான் பிடிக்க போகிறோம். சைடு தையல் வந்து 1.5 இன்ச் அளவுக்கு தான் பிடிக்க போகிறோம். பாடி மெஷர்மெண்ட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தையலுக்கு 1.5 இன்ச் கொடுத்துருக்கோம். அந்த இடத்துலையும் வந்து அந்த 1.5 இன்ச் அளவுக்கு தான் நம்ம தையல் பிடிக்க போகிறோம். சரிங்களா? ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் வந்து கிராஸ் எடுக்காமல் பாடி மெஷர்மெண்ட் எவ்வளோ கொடுத்துருக்கோமோ அந்த அளவை அப்படியே வச்சுக்குவாங்க. பாடி மெஷர்மெண்ட் கொடுத்துட்டு தையலுக்கு 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அதே அளவை சேம் வந்து கீழே கொடுத்துருவாங்க. கீழே கொடுத்துட்டு அந்த நேரில் வந்து கட் பண்ணிப்பாங்க. சரிங்களா? இப்போ இப்படி வெட்டும் போது என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து லூஸ் விழுகும். பேக்கில் நீங்கள் இப்போ நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து போட்டிருக்கீங்க பாருங்கள். எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிற அந்த லைனில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட 2.5 இன்ச்சுக்கு பக்கம் வந்து நமக்கு சைடில் தையல் பிடிக்கிற மாதிரி வரும். அப்போது ஃப்ரண்ட் அளவும் வந்து நம்ம 2.5 இன்ச் அளவுக்கு நம்ம தையல் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அது ஃப்ரண்ட் அளவில் வந்து அதை நேர் பண்ணி நீங்கள் வைக்கும்போது ஃப்ரண்ட் அளவு வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம். இப்போது பேக் சைடில் நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து லைன் போட்டு வெட்டியிருக்கோம் அப்படின்னா, இப்போ நம்ம கிராஸ் லைன் தான் போட்டு வெட்டியிருக்கோம். நீங்கள் வந்து ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க. அதாவது பேக்கில் வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டு வெட்டியிருக்கீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா 1 இன்ச் நம்ம கூட வச்சுருக்கோம்னு அர்த்தம். பேக் அளவு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா 1 இன்ச் கூட வச்சுருக்கோம்னு அர்த்தம். இப்போ அதே அளவு ஃப்ரண்ட்லேயும் போட்டு நீங்கள் மார்க் பண்ணுறீங்க அப்படின்னும் போது ஃப்ரண்ட் அளவை நீங்கள் தனியாக வச்சு மார்க் பண்ணிங்கனாலும் சரி, இல்லை பேக் அளவை அப்படியே வச்சு மார்க் பண்ணிங்கனாலும் சரி, பேக்கில் ஃப்ரண்ட் அளவு வந்து டிஃப்ரென்ஸ் வரும். நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவை நம்ம அப்படியே கொடுக்கவும் முடியாது. இல்லை நீங்கள் மெஷர்மெண்ட் வச்சு வெட்டுறீங்க அப்படின்னா பேக்கில் கொடுத்துருக்கிற அளவுக்கும் ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்கிற அளவுக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். சரிங்களா? அந்த டிஃப்ரென்ஸை நான் தெளிவாக இங்கே காட்டுறேன் பாருங்கள். இப்போது இந்த இடத்துல வந்து பேக்கில் வந்து நம்ம தையல் போடுறதுக்கு விட்டுருக்கோம். சாரி, ஃப்ரண்ட்டில் வந்து தையல் போடுறதுக்கு உள்பக்கம் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறதுலையும் பேக்கில் மார்க் பண்ணியிருக்கிறதுக்கும் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1 இன்ச் டிஃப்ரென்ஸ் வருது. இப்போ இந்த நேரில் தான் நம்ம தையல் போடுவோம். ஆனால் வந்து இப்போ இந்த அளவுக்கு கிராஸ் வருது. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பேக் அளவில் வர கிராஸும் ஃப்ரண்ட் அளவில் வர லைனும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த டிஃப்ரென்ஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் வந்து அந்த 1.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதில் தான் வந்து தையல் போடணும். அப்படி பண்ணும்போது, அப்படி இல்லாமல் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வெட்டி பண்ணும்போது பேக் பார்ட்னுடைய அளவு வந்து அதிகமாகும், ஃப்ரண்ட் பார்ட்னுடைய அளவு வந்து குறையும். சரிங்களா? இப்போ ஃப்ரண்ட் பார்ட்னுடைய அளவு என்னவோ அதை நம்ம கரெக்டாக கொடுத்தா தான் கப் ஷேப் வந்து கரெக்டாக உட்காரும். அந்த அமுங்கிட்டு வராமல் சரியான முறையில் நமக்கு அமையும். சரிங்களா? அப்படி இல்லாமல் இப்போ இந்த மாதிரி மிஸ்ஸிங்காக வரும்போது முன்பகுதி அளவு வந்து குறையும் போது நமக்கு அமுங்கிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி முன்பக்க ஹைட்டையும் வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். பேக் அளவை விட ஃப்ரண்ட் அளவு வந்து 1 இன்ச் மட்டும் குறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப லீனாக இருக்கிற பர்சனாக இருந்தால் 1.5 இன்ச் வரைக்கும் குறைக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி ஃப்ரண்ட் ஹைட்டையும் பார்க்கணும், சைடு லூஸையும் பார்க்கணும். இதை ரெண்டையும் வந்து நீங்கள் சரியாக வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு பர்ஃபெக்டான கப் ஷேப் வரும். இந்த மாதிரி அமுங்கிட்டு வர பிரச்சனை வராது. சரிங்களா? இப்போ இன்னும் தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா முடிந்தவரை பேக் அளவை தனியாக வச்சுக்கோங்க, ஃப்ரண்ட் அளவை தனியாக வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் அளவுக்கும் பேக் அளவுக்கும் வந்து தையலுக்கு நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்க எக்ஸ்ட்ரா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. எவ்வளோ தையலுக்கு நாம் வைக்கிறோமோ அந்த அளவை மட்டும் கரெக்டாக நீங்கள் தையல் பிடிங்க. சரிங்களா? ஃப்ரண்ட் அளவுக்கு தனியாக, பேக் அளவுக்கு தனியாக நாம் மெஷர்மெண்ட் கொடுத்துட்றோம். கொடுத்த அளவுக்கு மேலே தையலுக்கு நாம் 1.5 இன்ச்சோ 2 இன்ச்சோ நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். அந்த எந்த அளவுக்கு நாம் தையல் கொடுக்குறோமோ சைடில் அதே அளவு தையல் வந்து நீங்கள் தைக்கும் போது பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக மிஸ்டேக் வராது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி தொடர்ந்து நம்ம சேனல் வீடியோஸை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ரெட் கலர் வரதில் பிளாக் கலரில் தான் இப்போ கொடுத்துருக்காங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் அழுத்தி ஆல் ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலில் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷனாகவே உங்களுக்கு வந்துடும். நீங்கள் நம்ம வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்துக்க முடியும். சரிங்களா? இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு இந்த சந்தேகம் வந்து தீர்ந்திருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எங்களுக்கு இன்னும் கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் தெளிவான ஒரு வீடியோவை நான் கொடுக்குறேன். சரிங்களா? இந்த மாதிரி தையல் கலையை பற்றின நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதை வந்து நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா, இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கில் இருக்கிற நம்ம சேனல் நேமை டச் பண்ணி நம்ம சேனல் பேஜுக்குள்ளே போயிடுங்க. போயிட்டு வீடியோஸ் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். சரிங்களா? அதை பார்த்து யூஸ்ஃபுல்லான எந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். ஓகே, இதே மாதிரி இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்திருக்கு. ஒரு சில வீடியோஸ் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ உங்கள் வீடியோ வந்திருக்குன்னா கமெண்ட் பண்ணிவிடுங்க, வரலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன சந்தேகங்கிறதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ நான் ரெடி பண்ணியிருந்தால் உடனே அப்லோட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா ரெடி பண்ணி நான் அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.